இன்னொன்று வந்து இந்த OCDன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது வந்து அப்படி இல்லை. எனக்குள்ள நானே ஒரு இதை வந்து உருவாக்கிக்கிறது. அப்படின்னா என்னன்னு புரியுதா? அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் நினைப்பார், இந்த சட்டையை இங்கே மாட்டினா தான் கரெக்ட், இந்த இடத்துல தான் மாட்டினா தான் கரெக்டு, இந்த சட்டை போட்டால் தான் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லு. சொல்கிறது உங்களுக்கு ஒவ்வொன்றிலையும் நம்மளை என்ன பண்ணிக்கிறது, இந்த கிழமை எனக்கு சூட்டபிள். ஒரு வேலையில் வந்து திருப்தி அடையாமல் இருத்தல். ஒரு வீடை பூட்டினா கூட ஒரு 4-5 முறை ரீசெக் பண்ணுறது. அந்த அந்த வேலையில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திருப்தி இல்லாமல் இருத்தல். ஒரு கைகளை நிறையா கழுவுறது. கை கழுவுனா கூட திருப்தி இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, கை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய நேரம் பாத்ரூம்லேயே ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. தான் சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்களே அவங்கள நினச்சிக்கிறது. அப்படி அதுக்கெல்லாம் உண்மையில் அப்படிலாம் ஒன்று கிடையாது. இது வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சர்க்கிள் ஆயிக்கிறாங்க. இதுவும் ஒரு மாதிரி, இது எப்படி வெளியில் ஒரு பொருளை நாடி பேடு ஹேபிட்டை விட இது மோசமானது சொல்கிறது. அதாவது வந்து வெளியில் ஒரு பொருள் எடுத்துக்கிறாங்க, அதனால் இங்கே ஒரு சுழற்சி ஆகுது. இது என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்குள்ளேயே இவங்க உள்ளுக்குள்ளேயே இவங்களே போட்டு என்ன பண்ணிக்கிறாங்க. இதை வந்து இன்னும் நல்லா விரிவாக சொல்லணும்னா, மறைமலை நகரில் டீ கடைக்காரர் ஒருத்தர் இருக்கார். நம்ம ஆர்டிக்கலில் கூட எழுதியிருக்கிறோம், பயமும் விடுதலையும் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறேன். அவர் வந்து ஒரு டீ கடைக்காரர். அவருக்கு வந்து சின்ன வயசுலேயே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பாம்பு கடித்து இறந்து போயிட்ட ஒரு அனுபவம் இருக்குது. யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, அதை பார்த்துருக்கிறாரு, அந்த அனுபவம் இருக்குது. இவர் பெரிய ஆள் ஆகிட்டார், சொல்கிறது புரியுதுங்களா? ஆனால் வந்து அவருக்கு வந்து இந்த மனசில் வந்து இந்த எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான உணவு, இதுலேயே சுற்றி சுற்றி திரும்ப திரும்ப சுற்றிட்டு வீட்டில் கல்யாணம் ஆகி அவர் குழந்தைங்க இருந்தால் கூட அவராக நினச்சிக்குவாராம், அப்போ பார்த்தாருல அந்த பாம்பு, அது வந்து இந்த தலைவாணிக்கு அடியில் சுற்றி படுத்துருக்கிற மாதிரி இவராக கற்பனை பண்ணிக்குவாராம். பிள்ளைகள் தூங்கினா கூட அந்த தலைவாணி என்ன பண்ணுவார், தூக்கி செக் பண்ணுறத வந்து எத்தனை தடவைன்னு கணக்கு கிடையாது. விடியறதுக்குள்ளே அவங்க ஏப்பா தூக்கத்தை கெடுக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அவர் இருப்பாராம். அதே மாதிரி தண்ணியில் வந்து எய்ட்ஸ் கிருமி இருக்குது, கேன்சர் கிருமி இருக்குது, சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதுக்குன்னு சொல்லி வீட்டில் வச்சுருந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொண்டு போய் என்ன செய்வாங்க, கீழே கொட்டி பாத்ரூம் ஊற்றுறது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு, அதாவது தனக்குத்தானே முரண்படுறது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த அந்த இதில் வந்து அந்த சர்க்கிள்லேயே சுற்றி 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 பயங்கரமான ஒவ்வொரு வேலையும் எந்த வேலையிலையுமே ஒரு நிறைவு இல்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கிறது, ஒரு சுழற்சியிலே மாட்டிக்கிட்டே இருக்கிறது.
இப்போ வந்து சாப்பாடு சாப்பிட வரோம், வெங்காயம்லாம் இருக்குது இல்லை, சாப்பாடில் பழைய சாப்பாட்டில் இருக்கிற வெங்காயம் வந்து ஒரு பீங்கான் மாதிரி இருக்கும் நினச்சி வரோம். இது உள்ளே சாப்பிட்டா உள்ளே போய் குடல்லாம் கிழிச்சு அது பண்ணாது. இவர் என்ன பண்ணிக்கிறது, கற்பனையாக நினைத்து கொள்ளுதல். இந்த மாதிரி அவர் வந்து ஏகப்பட்ட விஷயம் ஒன்று ஒன்றையுமே இன்னும் நிறைய அந்த இதில் நான் வந்து டீட்டெயிலாக அதில் எழுதியிருக்கோம், படித்து பாருங்கள். இது மாதிரி இன்னும் ஒவ்வொருத்தரும் அந்த கதையை கேட்டிங்கன்னா, நம்ம OCD பற்றி நம்ம வந்து மொத்தம் ஒரு 7 டாக் பேசியிருக்கிறோம், அது யூடியூப்பில் பார்த்துக்குங்க. ஏன்னா இங்கே ஒரு தம்பிலாம் இருக்காப்புல, அவருக்கு வந்து சாமி மேலே ஒரு தீவிரமான, முதல்ல ஒரு சாமி மேலே ஒரு பயம் வந்துருச்சு. பயம் வந்ததுன்னா சாமி கும்பிட்றது அப்படி என்ன ஆச்சுன்னா, வெளில போனால் கூட எங்கே போனாலும் சாமின்னு பார்த்தா அப்படி கும்பிட்டுறது, வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாருன்னா கூட நிறுத்தி இப்படி கும்பிட்ற அளவுக்கு ஆகிட்டார். நிஜமா அது ஆகிட்டு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னாக்க, சாமி மேலே அடுத்தது கோபம் வருது. சாமி மேலே என்ன பண்ணுறாரு, சாமியை திட்டுறது, சண்டை போடுறது, ஒரு கட்டத்தில் காரி சாமி மேலே உமிழ்றது, அப்புறம் அதுக்காக குற்ற உணர்ச்சி ஆகிறது, ஒரு கட்டத்தில் சாமி மேலே யூரின் போகிற அளவுக்குலாம் போயிட்டார். நான் இது வந்து ஒரு நான் சொல்கிறது என்னென்னா, அந்த அளவுக்கெல்லாம் என்ன பண்ணுதுங்க அவங்கள. அதனால தான் சொல்லுவாங்க, மன பிரச்சனை மட்டும் எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம் நண்பர்களே. அவங்கள வந்து கூட இருக்கிற நாம் தான் என்ன பண்ணணும், புரிஞ்சிக்கிட்டு அவங்க கூட ஹெல்ப்பாக இருக்கணும். அவங்க வெளியே வர்றதுக்கு யார் சப்போர்ட்டாக இருக்கிறா இருக்கணும், நம்ம தான் சப்போர்ட்டராக இருக்கணும். அதை யாரையும் வந்து என்ன பண்ணக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாது. ரைட், சூப்பராக சொன்னீங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த தம்பிலாம் இந்த மாதிரி இருந்தவங்களாம் நம்ம கூப்பிட்டு என்ன சொன்னோம், thought, திங்கிங், ஆக்ஷன், கில்ட்டு. இதில் எதை அவங்கள மெயினாக பிரதானமாக ஆக்கினது எதுங்க? சாமி மேலே நான் எச்சி துப்பிட்டேனே, இது இவங்களை மீறி தான் நடக்குது, சாமி மேலே எச்சி துப்பிட்டேனே அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை சாமி பழி வாங்கிறாதா எப்போ. அப்புறம் அடுத்தது அப்புறம் யோசிக்கிறதுக்கு அறிவு இருக்குது, பஞ்சம் இருக்குது. அதுக்கு மேலே இந்த கூகுளில் சர்ச் பண்ணுறதுக்கு பாரு, அது மாதிரி ஒரு கொடிய வியாதி வேறு வேறு ஒன்றுமே தேவையில்ல மனுஷனுக்கு. நிஜமாக சொல்கிறேன், அளவுக்கு அதிகமான சிந்தனை தான் பெரிய டிசீஸே. இப்போ பழசெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயம்னு சொன்னால் ஒரு அவங்கக்கிட்ட யாரோ அதுக்கு நிபுணத்துவம் போகிற வேண்டும் போனால் வாங்கினோமா வந்தோமா வேலையை பார்த்தோமான்னு அடுத்த வேலைக்கு போயிடுவோமா போயிட மாட்டோமா, எல்லோரும் பிடிச்சி அதை என்னன்னு நோண்டி நொங்கிழுத்துக்கிட்டு இருந்தாங்களா? இப்போ என்னன்னு கேட்டால் இவன் டாக்டரை விட அறிவாளி, வந்த உடனே அது என்னன்னு போட்டு தரவாக படித்து அதில் கடைசியாக ஒன்றும் இல்லை ஒரு தலைவலின்னு போட்டிங்கன்னா கடைசியாக கேன்சர்லும் கொண்டு போய் விட்டுருப்போம். இருக்கா இல்லையா?
இப்போ இது என்னன்னு கேட்டால் தேவையில்லாத ஆராய்ச்சி. இது நமக்கு என்னத்துக்கு? நமக்கு ஏதோ ஒரு வேலைக்கு போனோம், என்ன மருந்து வாங்கினோம், பார்த்தோம், வந்தோன்னு விட்டுருமா? நாம் யார் டாக்டரா? எல்லாத்தையும் நம்ம படிச்சிருக்கோமா? நமக்கு தெரியாதுல்ல சார். வீடு கட்டுற என்ஜினியருக்கு என்ஜினியர் வேலை, டாக்டருக்கு டாக்டர் வேலை. எனக்கு என்ன வேலையோ நான் என் வேலையை தானே பார்க்கணும். நான் என்ன டாக்டரே ஆகலாமா, இன்ஜினியர், அத்தனை வேலையும் நம்ம செய்ய முடியாது. நம்ம முதல்ல அது முதல்ல எல்லாத்துலேயும் இருக்குது. அவங்க வந்து அந்த கூகுளில் எல்லாத்துக்கும் தேவையான எக்ஸ்போர்ட் ஒப்பீனியன்லாம் அவங்க எது எதுவோ போட்டுருக்குறாங்க. இதை படிச்சுக்கிட்டு நம்ம ரெண்டையும் போட்டு அதுக்கு மேலே நாம் கன்ஃபியூஸ் பண்ணி வீணாக போகிற போதுக்கு இருக்க இன்றைக்கி இளைஞர்கள் பெருசாக மாட்டி சுக்குநூறாக போகிறது எதுலிங்க? இதில் அவ்வளோ பேர் போட்டு அவ்வளோ பாதிப்படைகிறாங்க. சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் கூகுளை எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஃபீல்டு என்ன, அதில் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கு என்ன செய்யணும், என்னுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் கூகுளை பயன்படுத்திங்கன்னா தவறு இல்லை. அது வந்து இன்றைக்கி என்ன லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்குது, என்கிட்ட இருக்கிறத இன்னும் நான் எப்படி டெவலப் பண்ணணும், இந்த மாதிரி சிந்திச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கான பெனிஃபிட். தேவையில்லாததை தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா என்ன ஆகிடுங்க? More information is more disease. More இன்ஃபர்மேஷனே more disease தானே. தேவையில்லாத மோர் இன்ஃபர்மேஷன் டிசீஸ். நீங்கள் அதை அவன் சொன்னான்னு பார்த்தாக்கா அவனுக்கு படித்தாவே எல்லாமே நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். நிஜமாக நீங்கள் படித்து பாருங்க, நான் ஜோக் சொல்ல, நீங்கள் அவனது பேராகிராஃப் படிச்சிங்கன்னா பார்த்தா நமக்கே இந்த பக்கம் லிவர் வலிக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் நல்லா ஜோக் சொல்ல படிச்சிங்கன்னா அத்தனையுமே நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இது நமக்கு தேவையா? நாம் பாட்டுக்கு வந்தோமா, என்ன வாங்கணுமோ சாப்பிட்டோமோ, நம்ம அடுத்த வேலைக்கு போகணுமோ, இதை போட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம்லாம் நமக்கு அன்வான்டாக போகிறத விட்டுருங்க. இதெல்லாம் தேவையே இல்லாத வேலை. நமக்கு என்ன வேலை, நமக்கு என்ன மெயின் ரூலோ அதை நம்ம செய்யணும். மீதிக்கு தேவையானவங்ககிட்ட போய் கைடன்ஸ் பார்த்துட்டு நம்ம வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வேலைக்கு நம்ம போயிடணுமோ தவிர அவங்களதுல பூந்து நம்ம எக்ஸ்பர்ட் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ வந்து இந்த ஓசிடிங்கிறதெல்லாம் இது மாதிரி அவங்கள அறியாமல் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த வலையில் சிக்கிக்கிட்டு வெளியே வர தெரியாமல் இன்னைக்கு இளைஞர்கள் எத்தனையோ பேர் பாதிப்படைஞ்சு உள்ளாயிருக்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் என்னங்க? OCD is equal to என்னங்க? சூப்பர். ஓசிடிங்கிறது ஒரு எண்ணமா இல்லை வேறு ஏதாவதாங்க? சிம்பிளாக கேட்குறேன், சொல்லுங்கள். நீங்கள் என்ன வேணாலும் அதில் சுற்று சுற்றுன்னு சுற்றுங்க, அது எல்லாமே ஒரு thought தானே சார். OCD is equal to ஒரு thought, bad habit is equal to ஒரு thought அப்படின்னு பார்க்குற மனநிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதனால் உங்களுக்கு என்ன பாதிப்பு? அதை நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க உங்கள் அளவில்?
அக்செப்ட் பண்ணிடுறீங்க. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்கள் இவ்வளோ நாள் என்ன, நீங்கள் அதிலிருந்து ஜெயித்து வெற்றி காண வேணும்னு முயற்சி பண்ணீங்க. பேட் ஹேபிட்னாலும் சரி, ஓசிடினாலும் இதிலிருந்து நான் எப்படியாச்சும் தப்பிச்சு என்ன ஆயிரணும்னு நினச்சோம். ஜெயித்து விட வேண்டும், வெற்றி கொள்ள வேண்டும்னு நினச்சோமா இல்லையா? வாலியை ஜெயிக்க முடியுமா? புதைச்சேற்றில் சிக்கியவனை ஒருத்தனை ஜெயிக்க வைக்க முடியுமா? சொல்கிறது உங்களுக்கு புரியுது. நேரடியாக ஜெயிக்கிறதுங்கிறது சாத்தியமே இல்லை. அது வந்து ஒரு எண்ணம், அதனால் ஏற்படுற குற்றம். இப்போ இவங்கள இந்த ஓசிடினால ஏற்படுற குற்ற உணர்ச்சி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கொடுமையில் கொடுமை, அவ்வளோ கொடுமை. ஏன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா இப்போ அவங்க எப்படி இருக்கிறாங்கங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை கூட இருக்கிறவங்களால கூட என்ன பண்ண முடியாதுங்க. அப்படி சொன்னாலும் என்ன பண்ணுவாங்க, நீ இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடு, அதை மொத்தமாக இப்படி தானே ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, வேறு என்ன சொல்லுவாங்க? நாம் அவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணி அவங்களுக்கு வழிகாட்ட வேண்டியது யார் பொறுப்பு? தெரியாமல் தானே இருக்கிறாங்க. தெரிஞ்சு வழிகாட்ட வேண்டியது யார் டியூட்டி? நம்ம டியூட்டி தான். புரியுதுங்களா? கூட இருக்கிறவங்க கைடன்ஸ் பண்ணி அவங்களுக்கு புரிய வச்சு தாட்னா என்ன, திங்கிங்னா என்னங்கிறத அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி புரிய வச்சு மொல்ல மொல்ல தான் அது என்ன பண்ணும், ஒரு நாளில் மாற்றம் பண்ணுற விஷயங்கள் அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றணும். அப்போ என்ன சொன்னோம், இப்போ அந்த மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறாங்க இல்லையா, மாத்திரைகள் என்ன பண்ணுவோம், முதல்ல வந்து நான் ஓசிடிக்கு நாம் என்ன சொல்கிறோம்னா, OCD ஒரு தாட்டுன்னு எடுத்துக்கிட்டு நம்மகிட்ட இருக்கிற வீடியோஸ் வந்து ஒரு 7-8 வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோவை டெய்லி ஒரு தடவை ஒரு வீடியோவாவது ஒரு தடவை பார்க்கணும், ஒரு கணக்கு வச்சுக்கணும். thought அண்ட் திங்கிங் நம்ம புக்கு இருக்குது இல்லை, அந்த புக்கை ஒரு தடவையாக ரெண்டு தடவையாவது மஸ்ட், மெடிசனே அதுதான். காத்தால் ஒருக்கா நைட் ஒரு தடவை அந்த புக்கை என்ன பண்ணணுங்க, படிக்கணும். ஏன் படிக்கணும்? மைண்டில் என்ன ஆகணும், இந்த OCD அப்படிங்கிறது ஒரு thought, இந்த பேட் ஹேபிட் அப்படிங்கிறது ஒரு thought அப்படின்னு யாருக்குள்ளே ரிஜிஸ்டர் ஆகணும்? எனக்குள்ளே நான் ரிஜிஸ்டர் ஆனால் தான் நான் அதை வந்து ஃப்ரீடமே கொடுக்க முடியும். நீங்கள் அதுக்கு ஒரே தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா சுதந்திரம் அளித்தல் மட்டும்தாங்க சால்வேஷன். சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் விடுபடணும்னா அதுக்கு முதல்ல என்ன கொடுக்கணும்? சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா அது உங்களை ஃப்ரீடம் ஆக்கிரும். அது எந்த வேலையாக இருந்தாலும் முதல்ல புரிஞ்சுங்க. அதனால் என்னென்னா இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு வருத்தப்படாமல் அதுக்கு நம்ம என்ன பண்ணுங்க, ஃப்ரீடம் கொடுத்து அலோவ் பண்ணிவிடுங்க. அப்போ அது என்ன ஆகிடும்? இப்போ என்ன சொன்னோன்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு தம்பி இந்த சாமி மேலே அப்படி இருந்தவர் இன்றைக்கி அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிலீவ் ஆகி பஜாஜ் ஷோரூம்ங்கிற ஒரு கம்பெனி இன்றைக்கி நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கார்.
கிட்டத்தட்ட ஒரு 30-32 ஆள் வேலையை பார்க்குறாங்க. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த அம்மா கண்ணு தண்ணி விட்டு அழுதுச்சு. இப்போ அந்த தம்பி அவ்வளோ நல்லா இருக்காப்புல. எப்போ பார்த்தாலும் சார் நல்லா இருக்கேன் sir, I am very happy now, இப்போ எல்லாம் எனக்கு அந்த பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாரு. இப்போ இங்கே எது புரிஞ்சிக்கிறது தான் முக்கியங்கிறது உங்களுக்கு இங்கே புரியுதா? ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து அதை செய் இதை செய்யு எதுவும் சொல்ல, என்ன சொல்கிறோம், அறிவுக்கு இங்கே வேலை இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு ஃப்ரீயாக சொல்ல வரோம். சொல்கிறது புரியுதுங்களா?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசியுடன் திரு ஜீவமணி மற்றும் Saravanan அவர்கள் இணைந்து நடத்தும் 2 நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 30/11/2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.